அதை தாண்டி யார் அந்த சர்ஸ் சார் சர்ஸா கூட இருக்கலாம்ன்றது, அப்புறம் யார் அந்த தார், யாரோடைய அந்த தார், யார் அந்த ஞானசேகரன், இந்த மாதிரி பல யார் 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 அதுல வந்துட்டு இருந்தாங்க
ஓகே. முழுக்க முழுக்க ஞானசேகரன் மட்டும்தான் அதுல பிரதானமா இருக்கு.
மையப்படுத்தி இருப்பதாக முதல் கட்ட தகவல் நமக்கு வந்திருக்கு. அடுத்தடுத்து நமக்கு என்ன வருதுன்றது விஷயம். பாதிக்கப்பட்ட பெண்ணே சொல்றாங்கங்க, இல்ல யார்ட்டையோ பேசினாரு கண்டிப்பா நம்ம அதையும் உள்ள இன்க்ளூட் பண்ணலை. கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டுட்டு அங்க பெண்கள் தனியா இருக்கும்போது அவங்களையும் பாலியல் சீண்டலுக்கு ஈடுபடுத்தி வீடியோ எடுத்து வச்சிருந்ததும் போன்ல இருந்ததாகவும் இங்க சொல்லப்பட்டது.
ஓகே.
இப்போ என்ன போலீஸ் தரப்புல சொல்லப்படுது அப்படின்னா, டிசம்பர் பதிமூணாம் தேதி தான் அவர் அடிச்ச கடைசி கொள்ளை, ஞானசேகரன் அடிச்ச கடைசி கொள்ளை. அதற்கு அவன் பயன்படுத்திய வண்டி தான் தார். காவல் நிலையத்துல மதுவிலக்கு அமலாக்கத்துறை ஒருத்தர், ரெண்டாவது வந்து அந்த வண்டி பெட்ரோல் ஓட்டுறவர். அவங்க கிட்ட கால் பண்ணி எதுக்குங்க போலீஸ்க்கு, எதுக்குங்க இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னு கேட்டா, அவன் எனக்கு பிரியாணி ஓசியில தருவான், அதனாலதான் சொன்னாங்க.
ம், ம். ம், ம்.
ஒரு காவல்துறைக்கும் ஒரு அக்யூஸ்டுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் இதுவான்னு எனக்கு தெரியும்.
இப்போ இந்த பாலியல் வழக்குல கைதான பிறகுதான் அவங்க கொள்ளையில ஈடுபட்டாங்கிறத கண்டுபிடிக்கிறாங்களா?
தெரிய வந்ததா? அதுதான் இங்க கேள்வி. எப்படி எனக்கு நிஜமா புரியல.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்குல ஞானசேகரன் அப்படின்றவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அது தொடர்பான குற்றப்பத்திரிகை இன்னைக்கு சிறப்பு புலனாய்வு குழு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அது குறித்த பல விஷயங்களை நம்ம கூட பேசுறதுக்காக Advocate Priyadharshini இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்றைக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இப்போ முடிவா என்னதான் சொல்ல வராங்க?
முடிவா என்னதான் சொல்ல வராங்கன்னும் போது கேட்ட கேள்விக்கு எதுக்குமே விடை கிடைச்ச மாதிரி நமக்கு தெரியல. அதுதான் இங்க விஷயம். ஏன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இன்ஃபர்மேஷன் கன்ஃபர்மேஷன் ரெண்டு சொல்லுவோம் நம்ம, ஓகேவா? பட் ஆனா when it comes to இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நமக்கு தகவலின் அடிப்படையில தான் வந்துட்டே இருக்கு. ஒரு கன்ஃபர்மேஷன் நோட்டா எதுவுமே நமக்கு இது வரைக்கும் வரவே இல்லை. ஸ்டார்டிங் ஃப்ரம் இன்சிடென்ட் நடந்தது வந்து பார்த்தோம்னா டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி, ரெண்டு மாசம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஆனதுல இருந்து என்னாச்சு, மாறி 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 தினம் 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 ஏதாவது ஒரு அப்டேட் வந்து நம்ம கேட்டுட்டே இருக்கோம். முதல்ல அந்த கேஸ்க்கு அப்புறம் தான் டெய்லி நம்ம ஒரு யூடியூப் திறந்தாலும் ஒரு நியூஸ் சேனல் திறந்தாலும் ஒரு பேப்பர் திறந்தாலும் ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு பாலியல் வன்கொடுமை கேஸ் அது நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா?
ஒரு பாலியல் வழக்காவது வந்துருது.
இதுல என்ன என்ன நடக்குது, மக்கள் எல்லாருமே கேட்ட ஒரு விஷயம் என்ன, இதுல ட்ரெண்டா ரொம்ப ஹேஷ்டேகா போன விஷயம் யார் அந்த சார்?
யார் அந்த சார்? இப்போ அதற்கான பதில் இந்த குற்றப்பத்திரிகையில கொடுத்திருக்காங்களா?
ஓகே, இல்ல யார் அந்த சார், அதை தாண்டி யார் அந்த சர்ஸ் சார் சர்ஸா கூட இருக்கலாம்ன்றது, அப்புறம் யார் அந்த தார், யாரோடைய அந்த தார், யார் அந்த ஞானசேகரன், இந்த மாதிரி பல யார் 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 அதுல வந்துட்டு இருந்தது ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது வந்து நிறைய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அந்த கேஸ்ல இருந்துட்டு இருந்தது. ஓகே, அதன் ரீசனா தான் மீடியால வந்ததுக்கு அப்புறம் ஹைகோர்ட்டே முன் வந்து சூமோட்டோவா இந்த கேஸை வந்து எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், முதல்ல வந்து சில விஷயங்கள் நடந்தது, எஃப்ஐஆர் லீக்கேஜ் அங்கே நடந்தது. அதுக்கப்புறம் திரு அருண் கமிஷனர் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அதுக்கு ஹைகோர்ட்டை என்ன சொன்னாங்க அப்படின்னா, தேவைப்பட்டால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது, ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கப்போ அவர் எப்படி யாருமே இல்லை ஒருத்தர் தான் சார்ன்னு இல்ல ஆஹ் இல்லைன்ற ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க.
ம் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க.
ஸோ தமிழக அரசு பெர்மிஷன் கேட்டுட்டு தான் கொடுத்தாரா, அவர் எப்படி எப்படி கொடுக்கலான்றதை வச்சு சொன்னாங்க. அவசர அவசர அவசரமா தமிழக அரசு அதுக்கு என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட் போனாங்க, அப்பீல் எதிர்த்து போனாங்க.
ம்.
என்னன்னா இடைக்கால தடை வேணும் அப்படின்னு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லைங்க அவங்களுக்கு அவார்ட் பண்ண வேண்டிய அமௌண்ட் இருபத்தஞ்சு லட்சத்தை நீங்க அவார்ட் பண்ணி தான் ஆகணும், எஃப்ஐஆர் லீக்கேஜ் யார் பண்ணாங்கன்ற விஷயத்தை நீங்க கண்டுபிடிச்சு தான் ஆகணும். மூணாவது வந்து anna university போட்ட ரூல்ஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்க போகுதுன்னாங்க. பட் அருண் கமிஷனர் அவர்கள் மீது போட்ட அந்த விஷயத்தை மட்டும் இடைக்கால தடை, இன்ட்ரீம் ஸ்டே மட்டும் ஒன்று வாங்கினாங்க. ஓகே, இப்போ எல்லா மக்களுடைய கேள்வி என்னவா இருந்தது அப்படின்னா, இதுக்கெல்லாம் தமிழக அரசு போராடுறாங்க, ஏங்க யார் அந்த சாரை கண்டுபிடிக்க போராடல அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்க கேட்டீங்க சார்ஜ் ஷீட்ல வந்திருக்கான்னு. பட் முதற்கட்ட தகவல் என்ன அப்படின்னா, ஞானசேகரனை முற்றிலுமா மையப்படுத்தி தான் அந்த சார்ஜ் ஷீட் இருக்கிறதுன்றதுதான் இங்க பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா வந்து இங்க வந்து
ம். ஓகே. முழுக்க முழுக்க ஞானசேகரன் மட்டும்தான் அதுல பிரதானமா இருக்கு.
மையப்படுத்தி இருப்பதாக முதல் கட்ட தகவல் நமக்கு வந்திருக்கு. அடுத்தடுத்து நமக்கு என்ன வருதுன்றது விஷயம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சைதாப்பேட் கோர்ட்ல வந்து ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சார்ஜ் ஷீட்டை ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்ணி பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அதுல வந்துட்டு பார்த்தோம்னா ஞானசேகரன் என்பவர் மட்டும்தான் அப்படின்னு இரு இருப்பதாக வந்து இந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு.
ஓகே.
அதாவது சிறப்பு புலனாய்வு குழுனால சமர்ப்பிக்கப்பட்ட ஆன்லைனில் சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு குற்றப்பத்திரிகை இது. அது நமக்கு தெரியும். மூணு பேர், மூணு ஐபிஎஸ் பெண் அதிகாரிகள் அதுக்குள்ள இருக்காங்க. ஸ்னேகா பிரியா, ஐமன் ஜமால், அதுக்கப்புறம் பிருந்தா அப்படிங்கிற சேலம் ஆவடி அண்ணா நகரை சார்ந்தவர்கள். ஸ்னேகா பிரியா தலைமையில அந்த விஷயம் பார்க்கப்பட்டது. எல்லாருமே முதல்ல நம்ம சொன்னோம் போலீஸ் கிட்ட வேண்டாங்க, சரியா இல்ல, சோ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வேணும் அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது இப்ப அதுவுமே ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, திரும்ப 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 அந்த பாதிக்கப்பட்ட மாணவி வந்து இல்லைங்க சார்னு ஒருத்தர் போன்ல பேசினாருங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்லயும் அவங்க அதை தான் சொன்னாங்க, எஸ்ஐடி கிட்டயும் அவங்க அதுதான் சொல்லியிருக்காங்க, தேசிய மகளிர் ஆணைக்குழு கிட்டயும் அவங்க அதுதான் சொன்னாங்கன்ற தகவல் தான் இது. வரும்போது வந்தா வந்துட்டு வந்துட்டு சார் இல்ல சார் நான் மிரட்டிட்டு விட்டுட்டேன்னு சொன்னது ஒரு சார் ஆகவும், ஃபைனலா வந்துட்டு அந்த சார் எப்ப கூப்பிட்டாலும் நீ வரணும்னு சொன்னதாகவும் ஒரு விஷயம் இங்க பார்க்கப்படுது. அதனாலதான் அது சாரா சார்ஸான்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது.
ம். ஓகே.
தாண்டி ஸ்டார்டிங்ல ஒரு ஒரு தகவல் நமக்கு வந்தது. அது எத்தனை பேருக்கு இங்க ஞாபகம் இருக்குன்னு நமக்கு தெரியல. அந்த போனை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தினப்ப அதுல வந்து ஒரு ஒரு ஆள் இருந்ததாகவும், திருப்பூரை சார்ந்தவர் என்பதால் திருப்பூரை நோக்கி போறாங்கன்ற ஒரு விஷயமும் நமக்கு தகவலா வந்தது. அதுவும் நம்ம அகைன் நியூஸ் சேனல்ல வந்த ஒரு விஷயமா தான் இருக்கு. அது நமக்கு அகைன் நான் சொல்றேன், அது இன்ஃபர்மேஷனா தான் இருந்தது, கன்ஃபர்மேஷனா நமக்கு அந்த இடத்துல வரவே இல்லை.
ஓகே.
ஓகே, இப்போ எல்லாருமே என்ன இங்க நம்ம பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஆஹ் அது ஒண்ணு சொன்னாங்க.
இடையில ஏர்பிளேன் மோட்ல இருந்தது போன், அதுவும் சொன்னாங்க.
அது வந்து சும்மா மிரட்டுறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்லப்பட்டது போலீஸ் தரப்புல இருந்து, ஏர்பிளைன் மோட்ல இருந்ததுன்னு சொல்லப்பட்டது.
ஓகே.
அப்புறம் ஒரு போன் ரெண்டு சிம் கார்டுன்னு சொல்லப்பட்டது. அதுல அதையும் தாண்டி நிறைய வந்து செக்ஸ் சாட் குரூப்ஸ் அந்த விஷயம் அது எல்லாமே இருந்ததாகவும் இந்த இடத்துல சொல்லப்பட்டது.
ம்.
இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை தாண்டி என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணே சொல்றாங்கங்க, இல்ல யார்ட்டையோ பேசினாரு கண்டிப்பா நம்ம அதையும் உள்ள இன்க்ளூட் பண்ணல. ஏன் அந்த கேள்விக்கு கம்ப்ளைண்ட்ல இருக்கு, ஸ்டேட்மெண்ட்ல இருக்குன்னு சொல்றாங்க.
ஏன்னா கம்ப்ளைண்ட்லயும் அவங்க எழுதி கொடுத்திருந்தாங்க இந்த மாதிரி பேசுனாங்க அப்படின்னு.
தென் வந்துட்டு அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க இல்லையா, அதுலயும் இருக்குன்றது தான் இங்க விஷயமா பார்க்கப்படுது. அதனாலதான் நிறைய பொலிட்டிக்கல் ப்ரெஷர், எதிர்கட்சிகள் எல்லாம் லைக் நமக்கே பார்க்க முடிஞ்சுது. சட்டசபைக்குள்ள வந்து வரும்போது யார் அந்த சார் டேக் எல்லாம் போட்டுட்டு வந்தது, பாம்ப்ளேட் கொடுத்ததுக்காக அரெஸ்ட், இதுக்கு அரெஸ்ட், அதுக்கு நிறைய விஷயங்கள் இங்க நம்ம பார்த்துட்டோம். அதை தாண்டி யார் யாரெல்லாம் இதுல வாயை திறந்தாங்களோ எல்லாருக்கும் அடுத்தடுத்த ஒரு விஷயம். பத்திரிகையாளர்கள் இங்க ஒரு பெரிய போராட்டமே நடந்தது. ஓகே, ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயம் அதுக்கப்புறம் பேசியிருந்தார். ஏன்னா பத்திரிகையாளர்கள் இங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுடைய வேலை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான விஷயம் ஃபர்ஸ்ட் வந்து அந்த C C T N S crime and criminal tracking networking சிஸ்டம்ல இருந்து தான் லீக்கேஜ் ஆச்சுன்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது.
ம் ம்
அதுலயும் நிறைய கான்ட்ரவர்சி. ஏன்னு பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா சிசிடிஎன்எஸ், அதாவது தேசிய தகவல் மையம் மூலியமாவே மூணு விஷயம் ஆட்டோ பிளாக்கேஜ் செய்யப்படுமாங்க. அதாவது பப்ளிக் வியூ ஆஃப் எஃப்ஐஆர் அங்கே இருக்காதுன்ற விஷயம் தான். ஒன்னு விமனுக்கு அகேன்ஸ்டான கிரைம், ரெண்டாவது சில்ட்ரனுக்கு அகேன்ஸ்டான கிரைம், மூணாவது வந்து தீவிரவாத செயல்களுக்கு அகேன்ஸ்டான கிரைம். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி எஃப்ஐஆர் லீக் ஆச்சு? ஒன்று. ரெண்டாவது அங்கே மைக்ரேஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லப்பட்டது. அப்போ மைக்ரேஷன் ப்ராசஸ்னா இவ்வளோ ஆயிடுச்சுல்ல, பி ஐபிசி டு பிஎன்எஸ் ஆச்சுல, ஏன் எந்த எஃப்ஐஆரும் லீக்கேஜ் ஆகல, ஏன் இது மட்டும் லீக்கேஜ் ஆச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்கப்பட்டது.
ம் ம் நிச்சயமா.
கேட்டுதான் மருது பாண்டி அப்படிங்கிற ஒரு ரைட்டரை இந்த இடத்துல உள்ள கொண்டு வந்தாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க.
ஓகே.
அரெஸ்ட் பண்ணப்பட்டு இந்த இவ்வளவு விஷயங்கள் வந்து இதுல பார்க்கப்பட்டது. யாரா இருந்தாலும் எஃப்ஐஆர் லீக்கேஜ் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அதுக்கும் நமக்கு இன்னும் இன்னும் பதில் வரல, அந்த எஃப்ஐஆர் லீக்கேஜுக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறத. ஏன்னா விக்டிமோட டீடைல்ஸை வெளில கொடுக்கறது ஆஸ் பர் பிஎன்எஸ் ஆக்ட் படி தப்பு, ரெண்டு வருஷம் வரைக்கும் நமக்கு அங்க பனிஷ்மெண்ட் இருக்கு. ஓகே, இதை தாண்டி gnanasekharan மீது பல வழக்குகள் போடப்பட்டிருந்தது. அதாவது ஆல்ரெடி ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட கேசஸ் இருந்து இருந்தது நமக்கு தெரியும்.
ம்
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியை சார்ந்த ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி ரெண்டு வருஷம் உள்ள போயிட்டு இருந்துட்டு வந்ததும் நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ஒரு ஒருத்தரை வந்துட்டு துப்பாக்கி முனையில் கடத்தி மொத்த குடும்பமும் உள்ள போயிட்டு வந்தது நமக்கு தெரியும். கூண்டாஸ் போடப்பட்டதுன்னு தெரியும்.
குண்டாஸ் போட்டிருந்தாங்க.
ஏன்னா இதுல என்சிடபிள்யூ என்ன சொல்லிட்டு போனாங்க வந்து என்கொயரி முடிச்சுட்டு அப்படின்னா, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அந்த செக்ஷன்ஸ் இன்க்ளூட் பண்ணுங்க, பிளஸ் கூண்டாஸ் இன்க்ளூட் பண்ணுங்கன்னு தான் அவங்க சொல்லிட்டு போனாங்க. ஏன்னா which means கொலை அந்த விஷயத்துல மட்டும் அவன் திரும்ப திரும்ப ஈடுபடல, செக்ஷுவல் ரிலேட்டட் விஷயத்துல ஈடுபட்டு இருக்கான் போது காவல்துறை தரப்புலயும் ஒன்று சொல்லப்பட்டது, இல்ல ரீசெண்ட் டேஸ்ல அந்த மாதிரி எந்த கேசஸும் ரெஜிஸ்டர் ஆகல அப்படின்னு சொன்ன சொல்லப்பட்டது. பிரசன்டா ஆறு கேஸ் டு ஏழு கேசஸ்க்கு அவர் கோர்ட்டுக்கு போயிட்டு வராருன்ற பல கட்ட தகவல் இங்க நமக்கு வந்தது. இதெல்லாம் தாண்டி தான் என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம முதலே பார்த்தோம். சரி, இது வரைக்கும் நமக்கே இப்ப தெரியும், இந்த பாதிக்கப்பட்ட பெண் சொன்ன யார் அந்த சாருக்கு நமக்கு விடை கிடைக்கல. அது நம்ம எல்லாம் பெருசா எதிர்பார்த்தது, எஸ்ஐடியோட இன்வெஸ்டிகேஷன்ல வரும்னு எதிர்பார்த்தோம்.
ம்
ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, யார் அந்த gnanasekharan அப்படின்னு தெரியும் போது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உள்ள வந்தாங்க. வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, மூன்று துறைக்கு வந்து பத்திரிகை ஐ மீன் நோட்டீஸ் அனுப்புனாங்க அந்த இடத்துல. அதாவது பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறை, மாநகராட்சி துறைக்கு அனுப்புனதனோட விளைவு தான் அது அவரோட வீடு இல்லை, கோவில் நிலம் அப்படின்னு தெரிய வந்துச்சு அந்த இடத்துல நமக்கு.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் மொத்தம் அந்த ரெண்டு ஏக்கர்ல இருக்க எந்த வீடுமே அதாவது கோவில் அற அரங்கா அற அறநிலையத்துறையை சார்ந்த ஒரு விஷயம்னு நமக்கு அங்க தெரிய வந்தது.
அறநிலைத்துறை.
சரி, யாருதுப்பா என்ன பிரியாணி கடையில எப்படி அவனுக்கு தாருன்னும் போது, இல்ல வண்டி வந்து சீஸ் பண்ணிட்டாங்க, அவன் லோன் போட்டு தான் வாங்கியிருக்கான், ஃபினான்ஸ் போட்டு தான் வாங்கியிருக்கான்ற ஒரு நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல வந்தது.
ம்
அதை தாண்டி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து எஸ்ஓசி கூட்டு போறதா இருந்தது, சீன் ஆஃப் கிரைமுக்கு கூட்டிட்டு போறதா இருக்கும்போது வலிப்பு வந்ததுன்ற ஒரு விஷயம் அது நடிப்பா பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் எஸ்ஐடி திரும்ப ஜுடிஷியல் கஸ்டடி எடுப்பாங்கன்னு நம்ம பார்த்தோம், எடுக்கல. ஜெயிலில் அவர் அடை அடைக்கப்பட்டான் gnanasekharan. இதுதான் ஒரு விஷயமா நம்ம பார்க்கப்பட்டு இருந்தது. அடுத்தது இதுல என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கும் போது தான் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம எல்லாருக்குமே இந்த இடத்துல ஒரு ஷாக்கிங்கான விஷயம் வந்தது. என்னன்னா, அரெஸ்ட் பண்ணாங்க gnanasekharan அப்படின்னு.
ம்
எல்லாருக்குமே இங்க டவுட் வரலாம், ஆல்ரெடி அரெஸ்ட் ஆகி is in like Puzhal, அப்படி என்னங்க திரும்ப அரெஸ்ட் அப்படின்னா, எஸ் ரீ திரும்ப அரெஸ்ட் பண்ணப்பட்டான்.
ஆமா.
எதுக்காக அப்படின்னா, நம்ம முதல்ல வந்து பேசியிருப்போம் என்னன்னா, கொலை தாண்டி கொலைன்ற ஒரு விஷயத்துல இது வரைக்கும் ஈடுபடலை ஞானசேகரன் அப்படிங்கிறத தாண்டி கொள்ளை சம்பவத்துல வந்து ஈடுபட்டதா நமக்கு தெரியும். ஏன்னா சென்னையில இருக்க சில பாஷான ஏரியாஸ்ல போயிட்டு ஈவினிங் ஆனா அந்த அஞ்சு டு ஒன்பது மணிக்குள்ள ஆஹ் கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டுட்டு அங்க பெண்கள் தனியா இருக்கும்போது அவங்களையும் பாலியல் சீண்டலுக்கு ஈடுபடுத்தி வீடியோ எடுத்து வச்சிருந்ததும் போன்ல இருந்ததாகவும் இங்க சொல்லப்பட்டது.
ம் ஓகே ஓகே
ஓகே, அதனை நோக்கி தான் காவல்துறை என்ன பண்ணிருக்காங்கன்னா அவரை திரும்ப அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது திருட்டு கொள்ளைக்காக திருட்டு கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
திருட்டு கேஸ்ல. ஓகே
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஏழு கேசஸ் இருந்ததா ஞானசேகரன் இந்த இடத்துல ஒத்துட்டு இருந்திருக்கான். ஓகே, ஏழு கேஸ் இருந்தது.
ஓகே
சரி, என்ன பண்ண அந்த ஏழு கேஸ் அப்படின்னா டார்கெட் எப்படின்னா நம்ம இந்த கிட்டத்தட்ட தீரன் மூவி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு வேற ஸ்டைல் ஆஃப் விஷயம் ஆக்சுவலி. இங்க என்ன அப்படின்னா அந்த எஸ்பெஷலி நம்ம பள்ளிக்கரணை இருக்கு இல்லையா, இந்த பள்ளிக்கரணையில இருக்க பங்களா மட்டும், வில்லா டைப் பங்களா, அதை மட்டும் டார்கெட் பண்ணி கொள்ளடிக்கிறது.
ம் ஓகே
மினிமம் இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா ஐம்பது சவரன் டு இருநூத்தி ஐம்பது சவரன் கொள்ளடிக்கப்பட்டதா இங்க வந்து ஞானசேகரனே வந்து சொல்ல ஒரு விஷயமா இருக்கு.
வாக்குமூலமே கொடுத்திருக்காரு. ஓகே,
அது மட்டும் இல்லாமல் two thousand twenty two to two thousand twenty four ஆக்டிவா இருந்த டைம்ல பண்ண விஷயம் இதுன்னு சொல்லப்படுது ரீசன்ட் டேஸ்ல.
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல அது எல்லாம். ஓகே
ஏன்னா கடைசியா ஞானசேகரன் டிசம்பர் பதி ஆக்சுவலி இதுல இன்னொரு தகவலும் வந்தது. சம்பவம் நடந்த, அதாவது வன்கொடுமை நடந்த அன்னைக்கும் அவர் வந்து கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டாருன்னு, பட் அது கன்ஃபர்மேஷனா வரல, நமக்கு தகவலா தான் இருந்தது. இப்போ என்ன போலீஸ் தரப்புல சொல்லப்படுது அப்படின்னா டிசம்பர் பதிமூணாம் தேதி தான் அவர் அடிச்ச கடைசி கொள்ளை, ஞானசேகரன் அடிச்ச கடைசி கொள்ளை.
ஓகே
அதற்கு அவன் பயன்படுத்திய வண்டி தான் தார்.
ம்
ஓகே, ஏன்னா நம்ம இதுல இதுல இன்னொரு கான்ட்ரடிக்டரி ஃபேக்டர், நான் இந்த இடத்துல இது ரொம்ப ரெஜிஸ்டர் பண்றேன் அப்படின்னா முன்னாடி நம்ம என்ன சொன்னோம், தார் வண்டியை சீஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்.
சீஸ் பண்ணிட்டாங்க.
கிடையாது, அது வந்து இன்ஃபர்மேஷன்.
ஓகே
இதுல என்ன வேற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு அப்படின்னா கடைசியா அந்த டிசம்பர் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவன் யூஸ் பண்ணது மட்டும்தான் தார். அதுக்கு முன்னாடி ஃபுல்லா ஆட்டோ, ஆட்டோல போறது, ஆட்டோல கொள்ளடிச்சிட்டு வர்றது.
ஓகே
அதுக்கப்புறம் பதினெட்டு லட்ச ரூபா ரெடி கேஷ் கொடுத்து தான் இந்த தார் வண்டி எடுத்ததா சொல்லப்படுது. அந்த பணம் எல்லாம் கொள்ளடிக்கப்பட்ட பணம்.
ஓகே, இப்போ இந்த தார் வந்து இவனோட தான் ஃபுல்லாவே வந்து இவன் தான் ஓனர்.
இப்பதான் பறிமுதல் பண்ணியிருக்காங்க.
ஓகே
ஓகே, இதன் பெயரில் வச்சுதான் பிரியாணி கடன் ஒண்ணு நடத்திட்டு வந்தது, இதனோட இதுல வச்சுதான் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்க வந்திருக்கு.
ஓகே
ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா கொள்ளடிச்ச பணத்துல இது வரைக்கும் நூறுல இருந்து நூறு சவரன் தான் போலீஸ் ரெக்கவரி பண்ணதா சொல்லப்படுது. எப்படி அதை வந்துட்டுனா அடகு கடையில வைக்கிறதெல்லாம் கிடையாது. கொள்ளடிச்சிட்டு வராங்க இல்லையா நகைகளை, அந்த நகைகளை கொள்ளடிச்சிட்டு வந்து தன்னுடைய மனைவியோடது, மூணு மனைவிகள் இல்லையா அவருக்கு, தன்னுடைய மனைவிகளோடது தன்னுடைய அம்மாவோடதுன்னு சொல்லி நகை கடைகள் இருக்கு இல்லையா, அங்க வித்துடுறது ஆக்சுவலி.
மூணு பேர் இல்ல வேற. ஓகே
அவங்க கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு. இன்னொரு நூத்தி ஐம்பது சவரன் இன்னும் பறிமுதல் பண்ணணும் அந்த இந்த இடத்துல. ஓகேவா, ஒண்ணு. ரெண்டாவது, சரி இந்த இவ்வளவு அமௌண்ட் இந்த இருக்குல்ல, என்ன இந்த அமௌண்ட் எல்லாம் பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி ரெண்டு ஃப்ளோர் வீடா இருந்துச்சு கோட்டூர்புரத்துல, ஏரிக்கரையில இருந்ததா சொல்லப்படுது.
ம்
இந்த கொள்ளையடிச்ச பணத்துல தான் மூணாவது ஃப்ளோர் கட்டினது. அதாவது ஒரு ஒரு மனைவிக்கு கிடையாது,
ஓகே, இடமும் அவனது கிடையாது, ஆனா வந்து மூணு மாடி கட்டிட்டாரு. இப்போ
ரெண்டு மாடி இருந்தது, இது கொள்ளடிச்ச பணத்துல மூணாவது மாடி. அதாவது ஒரு மாடி ஒரு ஃப்ளோர் ஒரு மனைவிக்கு, மூணு ஃப்ளோர் மூணு மனைவிக்கு.
அது பார்ஷியாலிட்டி பார்க்காம.
ஓகே, பார்ஷாலிட்டி கிடையாது. ஆமா, திருட்டுத்தனம் பண்ணாலும் அப்படிங்கிற மாதிரி கேவலமான செயல்.
ஓகே
அதுல மூணு ஃப்ளோர்லயும் கொடுத்தாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல. அதை தாண்டி நம்ம ஆக்சுவலி எப்படி சொல்றது, தினம் தினம் உழைச்சு சம்பாதிக்கிறவங்க கூட இவ்வளோ ப்ராக்டிக்கலா மைண்டை வந்துட்டு இவ்வளோ அப்ளை பண்ணி சேவிங்ஸ் பண்ணுவாங்களா எனக்கு தெரியாது. But what he has done இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நான் சொன்னேன் இல்லையா இந்த வீடு கட்டினது, அதை தாண்டி ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் வேற.
ஓ! ஓகே.
ஓகே, ஒரு முப்பது லட்ச ரூபா வரைக்கும் ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இடத்துல ஃபுல்லா ட்ரேடிங், அதாவது விடுறது லாஸ் ஆகிறது, விடுறது லாஸ் ஆகிறது, அது ஒரு முப்பது லட்ச ரூபானும் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுது இந்த இடத்துல.
ம்ஹ்ம்.
ஸோ இது ஒரு விஷயம். இப்போ போலீஸ் தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நாங்கள் இவனை ரொம்ப நாளா தேடிட்டு வந்தோம், ஓகே, இப்பதான் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு.
ம்ஹ்ம்.
இப்போ எனக்கு எங்க டவுட்டிங்க அப்படின்னா, நமக்கு இல்லை, பாக்குற மக்கள் எல்லாருக்குமே இங்க டவுட் வரும்.
ஓகே. அடையார்ல பிரியாணி கடை வச்சிருந்தவர் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தாங்களா?
இதுல விஷயம் ஆக்சுவலி என்னன்னு பாத்தீங்கன்னா, இதே கோட்டுப்புறத்துல இதுல இன்னொரு விஷயம் நான் இங்க சொல்ல விரும்புறேன்.
ஓகே.
என்னன்னா, gnanasekharan போனை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தினதுல வந்து ஒரு ஆறு போலீசாரை முதற்கட்டமா கொண்டு வந்தாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
சஸ்பெக்ட்ல கொண்டு வந்து சம்மன் அனுப்பி விசாரிக்கப்பட்டாங்க தெரியும். அதுல இரண்டு காவலர்கள் வந்து மெயினா சம்பவம் நடந்த அன்னைக்கும் முன்னாடி நாளும் வந்துட்டு கால்ஸ் பேசினதா இங்க சொல்லப்பட்டது, தகவலா சொல்லப்பட்டது. அதுல முதல் ரெண்டு பேர் லியோ கணேஷ் அப்படின்னு ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து அடையார் காவல் நிலையத்துல மதுவிலக்கு அமலாக்கத்துறை ஒருத்தர், ரெண்டாவது வந்து அந்த வண்டி பேட்ரோல் ஓட்டுறவர். அவங்க கிட்ட கால் பண்ணி எதுக்குங்க போலீஸ்க்கு, எதுக்குங்க இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னு கேட்டா, அவன் எனக்கு பிரியாணி ஓசியில தருவான், அதனாலதான் சொன்னாங்க.
ம், ம். ம், ம்.
ஒரு காவல்துறைக்கும் ஒரு அக்யூஸ்டுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் இதுவான்னு எனக்கு தெரியல. ஓகே, ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது எப்படி பள்ளிக்கரணையில தொடர்ந்து ஏழு ஏழு இதே மாதிரி சம்பவங்கள் நடக்குது. I mean same nature of விஷயம் நடக்குது.
ஓகே.
ஒண்ணு, பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயம் கிடையாது, இருநூத்தி ஐம்பது சவரன் அப்படின்னும் போது. இல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னாலும் போலீசாரா தானா முன் வந்து இந்த விஷயத்தை வந்து விசாரிச்சிருக்கணும். ஓகே, ஏன்னா முதலே போலீசார் சொல்லப்படுறது என்னவா இருக்கு அப்படின்னா, பள்ளிக்கரணை ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டிட்டா எங்களால கண்டுபிடிக்க முடியல, நாங்களே தேடப்பட்டு வர குற்றவாளி அப்படின்னா அது எப்படி போலீஸ் தரப்புல தெரியாம இருக்கும்ன்றதுதான் இங்க விஷயம்.
ம்.
ஏன்னா இதே பாலியல் வன்கொடுமை இதே விஷயம் தெரியாம இருக்குன்றது ஒண்ணு. ஓகே, இதே விஷயம் இங்கேயும் எப்படி தெரியாம இருக்கும், காவல்துறைக்கு தெரியாம இருக்க விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு அக்யூஸ்ட் கிட்ட எதுக்கு நீங்க ஓசியில பிரியாணி வாங்கி சாப்பிடுறீங்க, அது ரெண்டாவது விஷயம். மூணாவது திரும்ப பார்த்தோம் அப்படின்னா இங்க என்னன்னா, ஆஹ் இவங்க தரப்புல இருந்து எல்லாரும் நம்ம சொன்ன விஷயம் திமுக தரப்பு ஆளும் கட்சி ஆளும் கட்சின்னு சொன்னோம்.
போலீஸ்.
அது வந்து இவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே சட்டசபையில சொல்லிட்டாரு. என்ன சொன்னாருன்னா, எங்க கட்சியை சார்ந்தவர் கிடையாது, பட் அனுதாபி ஆதரவாளர் ஆஹ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம்.
இல்லை, கட்சியின் நலன் விரும்பி அனுதாபி ஆதரவாளர் அப்படின்னு முடிச்சுட்டாங்க.
ஓகே, ஏன்னா மா சுப்பிரமணியம் அவர்கள் கூட வந்துட்டு நிறைய போட்டோஸ் நிறைய விஷயம், பட் கோர்ட்டும் அவங்க சொல்லியிருந்தாங்க என்னன்னா, நம்ம வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸுக்கு போறோம், போட்டோ எடுக்கிறோம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி. பட் இங்க என்ன கேள்வி அப்படின்னா, கண்டிப்பா இவ்வளவு பெரிய விஷயம் பண்றவன், இவ்வளவு கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் இருக்கவனுக்கு எப்படி இவங்களுக்கு தெரியாம இருக்கும்? ஒண்ணு.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது, இப்ப இது எப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கப்படுதுன்னா, இருக்கலாம் இந்த சாரா இருக்கலாம்ன்ற ஒரு விஷயத்துக்கு இவ்வளவு கொள்ளடிக்கப்பட்ட பணம் இருக்கு இல்லையா? ஓகே, ஏன்னா இதுல gnanasekharan நம்மளால நல்லா பார்க்க முடிஞ்சது. கட்சி சார்ந்த நிறைய நிறைய பணிகளை நலத்திட்டத்துல வந்துட்டு கொடுக்கறது, வீடியோல இருக்கிறதெல்லாம் பார்க்கப்பட்டது.
ஓகே.
அப்போ இந்த பணத்துல இருந்து கட்சிக்கு ஏதாவது நிதி உதவி அளிக்கப்பட்டதா அப்படிங்கிறதும் இங்க காமனா வர கொஸ்டினாவும் நமக்கு இந்த இடத்துல இருக்கு இல்லையா?
ம்ஹ்ம். இப்ப அதெல்லாம் இந்த குற்றப்பத்திரிகையில கவர் பண்ணியிருக்காங்களா?
இன்னும் அது தகவல் வரல, என்ன நடக்குது என்ன நடக்குதுன்றது.
ஓகே, ஓகே, ஓகே.
ஏன்னா இப்ப சிம்பிளா யோசிங்களேன், ஒரு சின்னதா ஒரு கொல் போயிட்டு ரோட்ல திருடுறவனுக்கு கூட வந்துட்டு ஒரு டைம் ரெண்டு டைம் பயம் பயம் இருக்கும். இவ்வளோ விஷயத்த அவன் பண்ணியிருக்கான், கண்டிப்பா அவனுக்கு ஏதாவது ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர் இருக்காதா? யாரோ ஒரு பர்சன் ஒரு தைரியம் கொடுக்கறதுக்கு இருப்பாங்கன்ற ஒரு ஃபேக்டர் இங்க நம்ம எல்லாருக்கும் வருது ஒண்ணு.
ம், ம், ம்.
ரெண்டாவது, கொள்ளையடிச்ச பணம் எல்லாம் யார்கிட்ட இருக்குன்னு நம்ம யோசிச்சாலே ரெண்டாவது பர்சன் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துருவாங்கல்ல. அப்ப இந்த விஷயம் முற்றிலும் ஞானசேகரனை சார்ந்து இல்லாமல் இது இதற்காகவே உள்ள பர்சன்ஸ் வருவாங்கல்ல கண்டிப்பா. சோ அது ஏன் இல்லைன்றதுதான் இங்க வந்து இப்ப பெரிய கேள்வியா இப்போ இருந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா. ஓகே.
இப்போ
இப்ப இந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்டே வந்து ஒரு ஒண்ணும் இல்லாத கம்ப்ளைண்ட் மாதிரி ஆயிடுச்சுல்ல ஆல்மோஸ்ட்.
அப்படித்தானே இருக்கு. ஏன்னா நம்மளே என்ன சொல்லுவோம், லாலனா பாதிக்கப்பட்ட ஒரு விக்டிமை விட அடுத்ததுதான் மற்ற எவிடன்சஸ் எல்லாமே. அந்த பெண்ணு திரும்ப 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 சொல்லுவேன். ஏன்னா அந்த பெண் அங்க சொன்ன விஷயம் அதுதான். பாதிக்கப்பட்ட பெண் இருட்டா இருந்தாலும் எனக்கு அடையாளம் தெரியும், நான் வந்து அடையாளம் காட்டுறேன்னு சொன்ன விஷயம் தான் அங்க மேட்ச் ஆச்சு. அவங்க தம்பி சொன்ன விஷயம், அந்த பிளர்ரா வீடியோல வந்து ப்ளூ டிஷர்ட் போட்ட விஷயம் மட்டும் எல்லாமே நமக்கு அந்த இடத்துல மேட்ச் ஆச்சு. ஸோ அப்ப இது என்ன என்ன எங்க விஷயம்?
ம்.
ஏன்னா எஃப்ஐஆர் விஷயமே வந்துட்டு அந்த பெண்ணையே வந்து சாடுற மாதிரி இருந்ததுன்றத அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருந்தாரு.
ஆமா, அது அப்ப எல்லா அது எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
இல்லை,
நானும் என் காதலனும் தனிமையில் இருந்தோம். அதாவது ஏதோ அந்த பொண்ணு ஒரு கொலை குத்தம் பண்ண மாதிரி அந்த எஃப்ஐஆர்ல டிராஃப்ட் பண்ணிதான் அப்படிதான் இருந்தது.
ஆமா, இதுல என்னன்னா இப்ப நானே சொசைட்டியை கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எல்லாருமே என்ன கேக்குறாங்கன்னா, நீ அந்த டைம்ல அங்க போய் உட்காந்த, நீ ஏன் உட்காந்த அப்படின்னும் போது, சி லா ஒரு விஷயம் இருக்கு, that is right to privacy, court சொன்ன விஷயம் எல்லாமே. ஒரு பொண்ணு ஒரு பையனும் போனாலே தப்பு பண்ணதான் ஏன் நினைக்கிறீங்க அந்த இடத்துல? இன்னொன்னு நல்லா இந்த இடத்துல ஒரு சொசைட்டி நிறைய விஷயத்த புரிஞ்சுக்கணும், நல்லா உத்து பார்க்கணும் எல்லாருமே. இது வரைக்கும் ஒரு பெண் போய் நம்பி ஏமாந்தது ஒண்ணு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும், இல்ல லவ்வா இருக்கணும், இல்ல மேரிட்டல் லைஃபா இருக்கணும். ஏதாவது ரோட்ல போறவனை நம்பி ஒரு பொண்ணு கூட போயிட்டான்னு எங்கேயாவது இருக்கா கேசஸ்? ஏதாவது ஒரு இடத்துல இருக்கா கேசஸ்? கிடையாது. அந்த இடத்துல ஒரு ஒரு பையன் போனாங்க ரோட்ல, அவன் கூப்பிட்டாங்க, பின்னாடியே கூட போயிட்டா, பாலியல் வன்கொடுமை நடந்தது, நமக்கு எந்த கேஸும் ரெஜிஸ்டர் ஆகல.
ம்.
இதே பெரம்பூர் கேஸ்ல எடுத்துக்கலாம், பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு தான் அந்த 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 பெண்களுக்கு என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ஆசை, அவங்க கொழுப்பெடுத்து போனாங்க, அப்படியெல்லாம் அந்த இடத்துல சொசைட்டி பேசுச்சு. பட் அங்க காதல் வலைன்னு ஒண்ணு இருக்கு, காதல் வார்த்தை, ஆசை வார்த்தை கூறின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
இப்ப எத்தனையோ கேசஸ் என்ன ஆகுது, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லி எத்தனையோ கேசஸ் ரெஜிஸ்டர் ஆகுது. இவ்வளோ ஏன் லைசன்ஸ்னு ஒரு தாலியை கட்டியே இங்க ஏமாத்திட்டு போறாங்க பெண்களை. பெண்களும் ஆண்களை ஏமாத்துறாங்க, அதுவும் ஒத்துக்கணும். இப்ப ரீசெண்டா நம்மளே பார்த்தோம்ல, ஒரு ஒரு காலேஜ் டியூஷன் டீச்சர் வந்து ஒரு சிறுவனை பண்ண விஷயமாகட்டும். ஸோ ரெண்டு பக்கமும் இருக்காங்க, நம்ம பயாஸ்டா இப்படியும் போயிட முடியாது, நம்ம இந்த பக்கமும் நமக்கு இருக்காங்க.
ம்.
ஸோ அதே மாதிரி இந்த கேஸ்ல திரும்ப வரும்போதுதான் என்ன ஆகுதுன்னா, இவ்வளோ சஸ்பெக்ட்ஸ், இவ்வளோ விஷயங்கள், ஏன் இதற்கெல்லாம் பதில் இல்லை? நாங்க ரொம்ப பெருசா உற்று நோக்கிட்டு இருந்த விஷயம் இதுவாக தான் பார்க்கப்படுதுன்னு ஒண்ணு. ரெண்டாவது, இது ரொம்ப சாமர்த்தியமா எல்லார் வாயும் அடைக்கப்பட்டு விட்டதான்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. யார் யாரெல்லாம் இந்த கேஸை பத்தி பேசுறாங்களோ உடனே ஆஃப் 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 அப்படிதானே பத்திரிகையாளர்களுக்கும் இந்த இடத்துல நடந்தது. அவங்களும் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கல்ல, பிரிண்ட் மீடியாவை எவ்வளவு கேள்வி கேட்கறீங்கல்ல, ஏன் நீங்க வந்து சேட்டலைட் நியூஸ் மீடியாவை ஏன் கேட்கலன்னு கேட்டாங்க. அவங்கள தானே அந்த விஷயத்தை வெளியிட்டாங்க.
ம், ம், ம்.
கரெக்டா தானே அந்த இடத்துல. இப்போ இவங்களே என்ன சொன்னாங்கன்னா, போன் வந்து கன்ஃபிசிகேட் பண்ணணும் அப்படின்னா சீசர் மகர் மக சீச சீசர் மகசர் இது கொடுக்கணும், கொடுக்கல அந்த இடத்துல.
ஓகே.
ஓகே, சம்மன்னே நாங்க கேட்ட அப்புறம் தான் நீங்க கொடுக்குறீங்க. ஓகே, அப்படி இருக்கும் போது தேவையில்லாத இரலவெண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் அந்த இடத்துல கேட்டதாகவும் சொல்லப்படுது. என்னன்னா, உங்க வீட்டுல யாரு, எத்தனை பேரு, உனக்கு யாராவது இதுக்கு பணம் கொடுத்தாங்களா, வச்சு நீ என்ன ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்க, அது இதெல்லாம் தேவையில்லாத கொஸ்டின்ஸ் இங்க.
ஓகே.
ஓகே, அதுவும் சொல்லப்படுது. இதை தாண்டி இப்ப இப்ப இப்படியே எடுத்துக்கலாமே, அண்ணாமலை அவர்களே நான் திரும்ப வரேன் இந்த இடத்துல. இபிஎஸ் சில இதுக்கு சொல்றாரு, அண்ணாமலை அவர்களே நான் என்ன புரிதலுக்காக தான் சொல்றேன். ஏன்னா அவர் அங்க என்ன சொன்னாரு, ஆமாங்க எஃப்ஐஆர் நான் என்கிட்ட இருக்குங்க, என் மேல போடு, கம்ப்ளைண்ட் போடு, ஆக்ஷன் எடுங்க, கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, நாங்களே பண்ணாங்களா?
ம்.
பண்றதுக்கு யாராவது ரெடியா இருக்காங்களா? யாருமே கிடையாது. அவர் அதானே சொன்னாரு. Which means C, நானும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தான், எனக்கும் வந்து எஃப்ஐஆர் வந்துச்சு.
ம். எனக்கும் தெரியும்.
அப்ப என்னாச்சு, எங்கிட்டயும் சர்க்குலேட் பண்ணாங்க. அப்ப என் போன்ல எஃப்ஐஆர் இருக்குல்ல, அப்ப நீங்க என் மேல போடுங்க கம்ப்ளைண்ட். Which means CTR வரைக்கும் நான் வச்சிருக்கேன்னாரு. ஏன்னா கால் டீடைல் ரெக்கார்டிங் வந்துட்டு அனுமதி இல்லாமல் எடுக்க முடியாது.
எடுக்கவே முடியாது.
சி, அவர் வச்சிருக்காரு வைக்கல செகண்டரி. அவர் நிறைய கேஸ்ல ஆதாரம் இருக்கு இருக்குன்றாரு, காமிக்க மாட்டேன்றாரு. இதுல அது இருக்கோ இல்லையோ, பட் அந்த ஒரு விஷயம் which means அது ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட். இப்ப என்ன சொல்றீங்க, இதெல்லாம் gnanasekharan ஒத்துக்கிட்டான்னு சொல்றீங்களா? அப்ப அதுவும் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் தானே. ஆமாங்க, சிடிஆர் இல்லீகல் தாங்க, எனக்கு நல்லாவே தெரியும், அந்த இடத்துல முடிஞ்சா என் மேல கம்ப்ளைண்ட் இது பண்ணுங்க அப்படின்னு அவரே ஓப்பனா கேக்குறாரு. ஏன் பண்ணல அந்த இடத்துல?
ம்.
அந்த இடத்துல நீங்க கிரிமினல் டிஃபமேஷன் போடலாமே, எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணதுக்கான இது போடலாமே.
இப்ப இவங்க சிடிஆர் போட்டு எடுத்தப்போ தெரிஞ்சிட்டு இருக்கும்ல, யார்கிட்ட பேசினாங்க, எல்லாம் பேசினாங்க.
அது எல்லாமே தான் இந்த சார்ஜ் ஷீட்ல நம்ம இப்ப வந்து வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயமா அந்த இடத்துல இருக்கு.
ம் ம் ஓகே.
ஆமா, ஏன்னா சி, ஒரு பிளேன் மோட்ல இருந்திருக்கட்டும், ஏன் அந்த இடத்துல காலேஜோட வைஃபை யூஸ் பண்ணி பேசிருக்கலாம்ல, அப்படியும் யோசிக்கலாம்ல.
கண்டிப்பா என்னென்னமோ தெரியுது, வைஃபை பாஸ்வேர்ட் தெரியாமலா இருந்திருக்கும் அவருக்கு அப்படின்ற மாதிரிதான் இருந்திருக்கு.
ஏன்னா இப்போ ஒரு காலேஜ் கேம்பஸ் போது கண்டிப்பா ஹாஸ்டல்ல வைஃபை இருக்கும், கேன்டீன்ல லைப்ரரியில வைஃபை இருக்கும். அது டு அன் எக்ஸ்டென்ட் தான் கண்டிப்பா வச்சிருப்பாங்க. இல்ல வைஃபை யூஸ் பண்ணிருக்கலாம்ல, இல்ல அவன் வேற ஏதாவது ஒரு மொபைல் அந்த டைம்ல வச்சிருந்து வைஃபை யூஸ் பண்ணிருக்கலாம். அந்த மாதிரி பல விதமான சஸ்பெக்ட் நமக்கு இருந்துட்டு தான் இருக்கு. அது இதெல்லாம் இப்ப நமக்கே தெரியும்.
ம்
இப்போ இப்ப இங்க உட்காந்து பேச நமக்கே இவ்வளவு கேள்விகள் இருக்கே, மக்கள் மனசுல எவ்வளவு கேள்வி இருக்கும் அதை நோக்கி கேள்விகள் கேள்விகள் அப்படின்னு.
நிச்சயமா நிறைய இருக்கு.
இதை தாண்டி இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு குற்றப்பத்திரிகை இப்ப தாக்கல் பண்ணிட்டாங்க. இன்னும் அடுத்து அடுத்து வர நாட்கள்ல வந்துட்டு எஃப்ஐஆர் லீக்கேஜுக்கான குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு.
ஓகே.
இதை தாண்டி இன்னொரு விஷயமும் எனக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, gnanasekharan இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, ஏழு கொள் கொள்ளை வழக்குகள், அந்த ஏழாவதா ஒரு கொள்ளை வழக்கு பண்ணாரு இல்லையா, அதுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மார்ச் பத்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் கொடுத்து ஆஹ் இதுல ஆலந்தூர் நீதிமன்றம் வைஷ்ணவி ஜஸ்டிஸ் ஜட்ஜ் அவங்க தலைமையில வந்து இரண்டாவது நீதிமன்ற நடுவர் முன்னிலையில வந்து பள்ளிக்கரணை போலீசார் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நீதிமன்ற காவல்ல எடுத்திருக்காங்க.
ம் ம்
மூணு நாள் ஆல்ரெடி எடுத்து தான் விசாரிச்சாங்க.
ஓகே
விசாரிச்சதின் அடிப்படையெல்லாம் இது எல்லாமே தெரிய வந்திருக்கு. இப்போ அது ஒரு அரெஸ்ட், அது ஒரு பக்கம் எஃப்ஐஆர். இன்னும் மிச்சம் இருக்க ஆறு கேசஸ்க்கும் அடுத்து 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 அரெஸ்ட் பண்ணப்படுவாருன்றதும் இங்க சொல்லப்படுற விஷயமா இருக்கு.
ஓகே. இப்போ இந்த பாலியல் வழக்குல கைதான பிறகுதான் அவங்க கொள்ளையில ஈடுபட்டாங்கிறத கண்டுபிடிக்கிறாங்களா?
தெரிய வந்ததா? அதுதான் இங்க கேள்வி. எப்படி என்ன நிஜமா புரியல. ஒன்னு ரெண்டு கிடையாது. ஏன்னா நேச்சர் ஆஃப் சீரீஸ் ஆஃப் இருக்கு, which means habitual offender. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஏழுமே கண்டிப்பா ட்ரேஸ் அவுட்ஸ் இருக்கும்.
முன்னாடியே ட்ரேஸ் பண்ணிருக்கலாம்.
ஆமா, ட்ரேஸ் அவுட்ஸ் இருக்கும். இங்க கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது கொல்ல போனது எல்லாமே இந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச விஷயம் தான். கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, இல்ல இவங்களா போயிருப்பாங்க. போய் அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கணும், திரும்ப திரும்ப அதுவும் நல்லாவே தெரியுது. சென்னை நீங்க மென்ஷன் ஆகல, பள்ளிக்கரணைன்ற ஒரு விஷயம் gnanasekharan வாயால இருந்து கன்ஃபஸ் பண்ணப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. இப்போ பள்ளிக்கரணைன்னு ரொம்ப பெரிய ஒரு ஒரு ஏரியா கிடையாது இல்ல, நமக்கு இருக்கு எங்கேயோ ஒரு விஷயம் இருக்கு இல்லையா.
புரியுது.
அப்ப என்ன பண்ணிருக்கணும், நீங்க பள்ளிக்கரணையில இதே மாதிரி சம்பவம் நடக்குது, அப்ப அவங்க வந்து பேட்ரோல ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாலே போதுமே.
ம்
அஞ்சு டு ஒன்பதுன்ற டைமிங் ஒரு மூணு கொள்ளை வழக்குல உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இங்க பேட்ரோல் வைக்கிறதுக்கே ரீசன் என்ன? ப்ரிவென்ஷன் ஆஃப் கிரைம் தானே. ஒரு குற்றம் நடப்பதற்கு முன்பாகவே தடுக்கிறது தான் பேட்ரோல்.
நிச்சயமா.
இதை தாண்டி இவன் டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்கான். அதுல என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, கூகுள் மேப் இருக்குல்ல, அந்த கூகுள் மேப்ல வந்துட்டு போய் சர்ச் பண்றது, எங்க வந்து வீடு தனிமையா இருக்கு, ஐ மீன் வில்லா வந்துட்டு தனியா இருக்கு சேட்டலைட்ல.
ஓகே. ஓகே. சாட் பாக்குறது. ஓ!
ஏன்னா டெக்னாலஜி யூஸ் பண்ணி எவ்வளவு கேவலமான விஷயம் ஆக்சுவலி. சேட்டலைட்ல பார்த்துட்டு எங்க வந்துட்டு தனிமையா வீடு இருக்கு, வில்லாவே தனித்தனியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அக்கம் பக்கத்துல சவுண்டு கேட்க கூடாது. டாக்டிக்ஸ் முன்னாடி வெளியே அவர் போக மாட்டாரு, பின்னாடி பைப்பை பிடிச்சி ஏறி இறங்கி கொள்ள அடிச்சுட்டு திரும்ப வெளில வந்துடுறது.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ஓகே.
வந்து ஆட்டோ ஆட்டோல போய் ஃபைனலா தான் தார்காரை யூஸ் பண்ண ஒரு விஷயம் இருக்கு.
இப்பதான் இம்ப்ரூவ் ஆயிருக்காரு. தாருக்கு அதுக்குள்ள முடிச்சுட்டாங்களா?
தாருக்கு ஆமா, இல்ல எப்பயோ பிடிச்சி பிடிக்கப்பட்டு அடைக்க வேண்டிய ஒரு மனிதர் இவ்வளவு நாள் வெளியே விட்டதுனால ஒரு பெண்ணின் வாழ்க்கையும் இப்ப போயாச்சு, இதுவும் இப்ப போயாச்சு. இப்ப என்ன கேட்டாங்க, மொத்த மொத்த குடும்பமும் குற்றவாளி தானே.
கண்டிப்பா.
ஏன்னா மூணு மனைவி எது சி வீட்டுல ஒரு குற்றம் நடக்கிறது நடக்கிறத தடுக்கணும் அப்படின்னாலே மனைவி தானே,
ஏன்னா இவ்ளோ பணம் ஆப்வியஸா இவ்ளோ பணம் வருது அப்படிங்கும்போது எங்கிருந்து வருது அப்படின்ற ஒரு கேள்வி தன்னால வந்திருக்கும்.
மனைவி தானே அந்த இடத்துல பண்ணணும். மனைவி கேட்கணும், எது காசு கொண்டு வந்து தர, நீ ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லியிருந்தாலே அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் மாறி இருக்கும்ல. அப்ப மொத்த குடும்பம் தான் இதுல, ஞானசேகரன் மட்டும் இல்லை, ஞானசேகரன் குடும்பம் மொத்தமும் தான் இதுல குற்றவாளிகள்.
ஓகே.
ஸோ அடுத்தடுத்து நமக்கு இந்த சார்ஜ் ஷீட் வரும்போது தான் நிஜமாவே ஞானசேகரன் மட்டும்தான்ற வந்த தகவல் உண்மையா இல்லை இன்னும் யார் யார் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நமக்கு டீட்டெயிலாக இனிமேல் தான் தெரியும்.
ஓகே. தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.